இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிற பேரண்ட்ஸ்கள் தயவுசெய்து உங்களோட ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே வைக்காதீங்க. உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேரண்ட்ஸ்கள் வந்து தன்னோட பிள்ளை வந்து தான் மேலே தான் 100% அன்பு செலுத்தணும்னு எதிர்பார்க்குறீங்க. வர பொண்டாட்டி மேலே அன்பு வச்சா சில பேரண்ட்ஸ்களால் அதை ஏற்றுக்கவே முடியலை. ஒரு வயசு வரைக்கும் தாங்க அவங்க மேலே நம்ம இதை எதிர்பார்க்கணும். அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆனதுக்கப்புறமா அவங்கள அவங்களாவே வாழ விட்டுறணும். அதை விட்டுட்டு அவங்க குடும்பத்தில் நடக்கிற முடிவுகளை நாம் எடுக்கிறது, இதை பண்ண அதை பண்ணணும்னு நம்ம ரொம்ப மூக்க நுழைக்கக்கூடாது. ஒரு பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரியே என்னை வாழவே விட மாட்டேங்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. அங்கே எங்களுக்கு ஃபேமிலியாக விசா கொடுத்துமே என்னை அங்கே போகவும் விட மாட்டேங்கிறாங்க. மாமியார் வீட்டில் இருந்தாலுமே ஏதாவது சண்டை போட்டு என்னை எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஹஸ்பண்ட் ஃபாரின்லேருந்து இந்தியா வந்ததும் வாங்க நம்ம தனியாக போகலாம், வீடு வாடகைக்கு எடுத்து தனியாக வாழ ஆரம்பிப்போம் அப்படின்னு கூப்பிட்டாலுமே அவரும் வர மாட்டேங்கிறாரு. என்னோட மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தனியாக வீடு வாடகைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகும் அப்படின்னு அவங்களும் விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டில் தனியாக இருக்கேன். இப்போ அவரும் அவங்க அம்மா அப்பா வீட்டில் தனியாக இருக்கார். அங்கே என்ன நடந்தாலுமே எனக்காக அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டார், அமைதியாக இருப்பார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எதுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க? இப்போ சாம உங்கள் அம்மா அப்பா கூடயே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியது தானே.